கூட நேற்று முந்தினாத்து கூட ஒரு பின்னூரி ஆரம்ப காலத்திலே சாதாரண சாதா ஃபத்வா கொடுத்து கொண்டிருந்தார்கள். உஸ்தாத் அவர்களே, சாதா ஃபத்வா, இப்ப விகிதாசார அடிப்படையில் ஃபத்வா 100% ஹராம். எப்படி ஆபரேஷன் பண்றது 100% விகிதாசார கணக்கீட்டு முறையிலே இன்று ஃபத்வா கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். Nusran Binnoori என்று சொல்லக்கூடிய ஒரு ஆலிம் என்ற வேஷத்தில் இருப்பவர் குர்ஆனை மையமாக வைத்து சொல்லுகிறார், ஆபரேஷன் பண்றது 100% ஹராமாம்.
ஆபரேஷன் பண்ணப்பட்ட ஆட்கள்ட்ட எண்ணிக்கையை பார்ப்போம். யாரையும் பிடிச்சு கொண்டு போறல்ல, கைவசம் பார்ப்போம். 1 2 3 4. முதலாவது அது ஃபத்வா கேட்போமே, ஆபரேஷன் பண்றது ஹலாலா ஹராமா? நான் சொல்றேன், ஆபரேஷன் பண்றது ஹராம். ஆபரேஷன் பண்றது 100% ஹராம். அது எதுக்கு பண்ணினாலும் சரி. ஷைத்தான் மக்களை வழி கெடுக்கிறதுக்கு எடுத்த அவ்வளவு கொந்தராத்தும் ஹராமா இல்லையா? ஷைத்தான் எதெல்லாத்தையும் வச்சு மக்களை வழி கெடுக்கிறேன் என்று சபதம் செஞ்சானோ அதெல்லாம் ஹராமா இல்லையா? அதில் ஒன்றுதான் ஆபரேஷன். பலயுகையிருன்ன கல்கல்லாஹ். அல்லாஹ் படைச்ச படைப்பினங்களை பேதப்படுத்துவேன் என்றது இப்லீசுடைய ஒரு வாதம். ஆபரேஷன் இல்லாம வேண்டிய நோய் குணமாக்கல்.
ஆயத்து குர்ஆன் எப்படி? ஃபலயுகையிரன்ன ஹல்கல்லாஹ், அல்லாஹ் தஆலாவுடைய படைப்புகளை மாற்றுவது இது ஷைத்தானுடைய வேலை. அப்ப பிரசித்தி பெற்ற அத்தனை டாக்டர்ஸ்மாரும் பின்னூரியினுடைய கருத்து பிரகாரம் ஷைத்தான். ஆபரேஷன் செய்வது ஹராம். மருத்துவர்களுடைய கணிப்பு பிரகாரம் உடம்பில் உள்ள ஒரு கொப்புளத்தை வெட்டி எடுப்பதாக இருந்தாலும் ஆபரேஷன் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ்வுடைய ஹல்கை மாற்றுவது ஹராம். அல்லாஹ் நம்மை படைக்கும் போது ஹத்னா செய்தவனாக அல்லாஹ் எங்களை படைக்கவில்லை. ஹத்னா செய்வது ஷரியத்தின் சட்டம். ஹல்கை மாற்றுவது ஹராம் என்றால் ஹத்னா செய்வது ஹராமா? எங்கிருக்குது விளைவு? குர்ஆனை ஆதாரமாக காட்டுகிறார்கள். காரணம், இந்த அத்தனை குழப்பங்களுக்கும் காரணம் குர்ஆனுடைய முஃபஸ்ஸிரீன்களும் குர்ஆனுக்கு முஃபஸ்ஸிரீன்களும் சஹாபாக்களும் என்ன கருத்துக்களை கூற்றுக்களை சரியாக கொடுத்தார்களோ அந்த கூற்றை எடுக்காமை ஏற்காமை எனக்கும் குர்ஆன் விளங்குகிறது, நான் சுயமாக குர்ஆனில் இருந்து ஆராய்ச்சி செய்து நான் ஃபத்வாவை வெளியிடுவேன் என்று கொடுக்கக்கூடிய இந்த அரைப்புள் மேய்ந்த ஆலிம்களினால் தான் இன்று வழிகேடு தலை தூக்கி இருக்கிறது. அருமையான பெருமக்களே, அந்த ஆயத்தினுடைய யதார்த்தமான விளக்கம் என்ன?
ஃபலயுகையிரன்ன ஹல்கல்லாஹ், அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை மாற்றுவது என்றால் என்ன அர்த்தம்? இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு, முஜாஹித் ரலியல்லாஹு அன்ஹு, பெரும் பெரும் தாபியீன்கள், தபுஅத் தாபியீன்கள் ஏறக்குறைய 5 விதமான விளக்கங்களை அந்த ஆயத்துக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஆயத்தை பார்ப்பதற்கு தயாராக இல்ல, சுயமாக இவர் குர்ஆனை பார்க்கிறாரு, மொழிபெயர்க்கிறாரு, 100% ஃபத்வா, விகிதாசாரம் போட்டு ஃபத்வா. அந்த ஆயத்திற்கு அறிஞர் பெருமக்கள், தப்சீருடைய உலமாக்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். முதலாவது கருத்து, அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை மாற்றுவது, ஐ ஃபீ தீனில்லா என்று ஏகோபித்த சஹாபாக்களுடைய ஒரு இஜ்மா இருக்கிறது. ஃபல்யுகையிரன்ன ஹல்கல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஹல்குகளை மாற்றுவது என்றால் என்ன அர்த்தம்? ரப்புல் ஆலமீனுடைய மார்க்கத்தை மாற்றுவது. இரண்டாவது, மிருகங்களை மாற்றி மிருகங்களுக்கு விதை அடிப்பது சம்பந்தமாக. மூணாவது, பச்சை குத்துவது. நாலாவது, அல்லாஹ்வின் கட்டளைகளை மாற்றுவது. அஞ்சாவது, சூரியன் சந்திரன் போன்றவற்றை வணங்குவது என்று இப்படி ஃபல்யுகையிரன்ன ஹல்கல்லாஹ் என்பதற்கு 5 விதமான தஃப்சீருடைய கருத்துக்கள் இருக்க, இந்த நவீன முஃப்தி எப்படி ஃபத்வா கொடுக்கிறாரு? ஆபரேஷன் 100% ஹராமா. நவுது பில்லா. இந்த கலிகாலத்திலிருந்து இந்த ஃபத்வாக்களை விட்டும் அல்லாஹ் தஆலா நம் அத்தனை பேரையும் பாதுகாக்கணும். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, இஹியாலான்னு நினைக்கிறேன் உஸ்தாத் நாயகம் அவங்களே, எங்களுடைய காலத்திலான்னு சொன்னா முஃப்திகள் இல்லான்னு சொல்லுவாங்க. ஏன்? முஃப்தி என்பவர் எப்படி இருக்கணும்? இவர் ஹாஃபிலாக இருக்கணும், முஹத்திஸாக இருக்கணும். இன்றைக்கு ஒரு தெருவில் 4 முஃப்தி, கடைசியில் ஒரு நூனை நம்ம சேர்த்துக்கிட்டா சரி, முஃப்தின் ஃபித்னாக்காரன். முஃப்தி ஃபத்வா கொடுப்புவன், கடைசியில நூனை சேர்த்துக்கங்க, முஃப்தின் யாரு? ஃபித்னாக்காரன். இன்றைக்கு ஒரு தெருவுல 4 முஃப்தி இருக்கிறானா, முஃப்தின் இருக்கிறானா, ஃபித்னாக்காரன் இருக்கிறானா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, பின்னொரு காலம் வரும், பின்னொரு காலம் நீங்களும் உங்களுடைய பெற்றோர்களும் கேட்டுறாத புதிய விஷயங்களை எல்லாம் சொல்லுவார்கள். நான் உங்களையும் எச்சரிக்கிறேன், அவர்களையும் எச்சரிக்கிறேன். நீங்கள் அவர்கள் உங்களை வழிகேட்டில் ஆழ்த்தாமல் இருக்கட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னெச்சரிக்கை செய்த அந்த கலிகாலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ربنا يا ربنا يا ربنا يا رب صل على النبي محمد.